அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Family's Favourite. இன்றைக்கி நம்ம ஃபேவரட்டான ரெசிபி என்ன பார்க்க போகிறோன்னா, இஞ்சி கொத்து பணியாரம் எப்படி செய்யணும் தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் 1 கிலோ மைதா எடுத்திருக்கேன். 1 கிலோ மைதாக்கு வந்து அரை கிலோ சுகர் எடுத்துக்கோங்க. சுகர் நல்லா பவுட்ரு பண்ணி வச்சுக்கோங்க. பவுட்ரு பண்ணி வச்சுட்டு அது கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறம் இதுக்கு என்ன மெஷர்மெண்ட்னா 250 கிராம் டால்டா எடுத்திருக்கேன். நீங்கள் நெய் வேணால் அது கூட நீங்கள் மாற்றிக்கலாம். நல்லா காய்ச்சி தான் ஊற்றணும். கொஞ்சம் கொஞ்சமாக காய்ச்சி அந்த டால்டா ஊற்றிக்கோங்க. சூடாக இருக்கும் போதே மிக்ஸ் பண்ணிவிடுங்க. அப்புறம் இது போட்டதுக்கப்புறம் ஒரே ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றி கொஞ்சம் மிக்ஸ் பண்ணாலே போதும். ரொம்ப தண்ணி ஆட் பண்ண வேணாம். அப்புறம் ஒரு முட்டை ஊற்றிக்கோங்க. முட்டை வந்து ஆப்ஷனல் தான், உங்கள் இஷ்டம். அதுக்கப்புறம் எந்த ஸ்வீட் செஞ்சாலும் கொஞ்சோண்டு ஒரு பிஞ்ச் சால்ட் போட்டுக்கோங்க. இது வந்து ஒரு சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லா பிசைஞ்சு வச்சுக்கோங்க. பிசைஞ்சதுக்கப்புறம் ஒரு பெரிய மாவுருன்னு சைஸாக எடுத்துகிட்டு அது வந்து நல்லா தேய்ச்சிக்கோங்க.
சுடும்போது.
தேய்க்கும் போதே கொஞ்சம் மீடியம் சைஸில் தேய்ச்சிக்கோங்க. ரொம்ப தின்னாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப மெலிசாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப மொத்தமாகவும் இருக்கக்கூடாது. ஸோ மீடியம் சைஸில் தேய்ச்சிட்டு இதே போல் 3 லைன் போட்டுக்கோங்க. 3 லைன் போட்டு சென்டர் லைனில் வந்து 2 கார்னரையும் விட்டு எடுத்தாலே போதும். நம்ம இஞ்சி கொத்து பணியாரம் சூப்பராக ரெடி ஆகிடும். நீங்களும் இதே போல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த போல் நல்லா பாருங்கள். சென்டர் லைனில் வந்து 2 கார்னரையும் உள்ளே விட்டு வெளியே எடுக்கணும். அவ்வளோதான். இதே போல் நாங்கள் எல்லாத்தையும் செஞ்சு வச்சாச்சு. இப்போ அடுப்பில் வந்து வாணலை வச்சு எண்ணெய் நல்லா சூடாகட்டும். சூடாகிடுச்சான்னு செக் பண்ணிவிட்டு நம்ம ஒன்று ஒன்றா போட்டு எடுத்துடலாம். எண்ணெயில் அதிகமாக போடாதீங்க, ஒரு 4-5 மட்டும் போடுங்க. இப்போ கோல்டிஷ் ப்ரௌன் கலரில் சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் நம்ம எடுத்துடலாம். இஞ்சி கொத்து பணியாரம் சூப்பராகவே ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதை போல் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த டிஷ் உங்களுக்கு பிடிச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். இதே போல் நிறைய டிஷ் வேணும்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. டாட்டா, பாய் பாய்.